இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து அஜய் நல்லா செம்மடி அடி அடின்னு அடிச்சுட்டு ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போயிரு. உடனே நம்ம அஜய் வந்து அண்ணே உனக்கு நான் நல்லது பண்ணணும்னு தான் நினச்சேன். என்னடா நல்லது பண்ணணும்னு நினச்சேன், யாரடா ஏமாத்துற? இந்த சைடு இந்த துணிமணி எடுக்கிற வரேன்னு சொல்லி கூட இந்த பக்கம் எட்டி பார்த்துக்கூடாது. எல்லாத்தையும் நான் நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, அட்ரஸ் சொல்லு, நானே உனக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லிட்டு செம்மையாக இது பண்ணுறாங்க. உடனே நம்ம இவங்க ராகினி என்ன சொல்கிறாங்கன்னா, வா வா அஜய் வா அஜய் சொல்லிட்டு கூட்டு போய் பசுபதிட்ட சொல்கிறாங்க. பசுபதி இப்போ என்ன உங்களுக்கு வீடா இல்லை, இங்கே இருங்க நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அவர் ஓவர் சீனை போடுறாரு. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோன்னா கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணி வெண்ணிலாவுக்கு மேக்கப்லாம் பயங்கரமாக பண்ணிடுறாங்க.
இங்கே இவ்வளோ பிரச்சனை ஓடி இருக்கிறப்ப யமுனாவுக்கு இன்னும் சந்தேக புத்தி விடவே இல்லை. காவேரிட்ட நிவின் நல்லா ரெண்டு பேரும் ஜாலியாக பேசுனதை பார்த்துட்டாங்க. உடனே மூஞ்ச தூக்கிட்டு வீட்டில் வந்து நிவின்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே நிவின், இங்கே என்ன நடந்துருக்குன்னு தெரியுமா? நியூஸில் என்னென்னமோ ஓடிட்டு இருக்கு. இந்த டயத்தில் உனக்கு எப்படி தான் இந்த மாதிரி புத்தியெல்லாம் வருது? உங்கள் அக்காவுக்கு உதவி செய்கிற பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் கீழ்த்தரமான புத்தி இருக்கே அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே வந்து வெண்ணிலா வந்து கோயிலில் கல்யாணத்துக்கு ஏற்பாடுலாம் ஒரு செட்டப் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. விஜய் அந்த இடத்துக்கு வர வைக்கிறாங்க. விஜய் அந்த இடத்துக்கு போகிறாரு, செம்மையாக கத்துறாரு, பிரச்சனை பயங்கரமாக உண்டாகுது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.